Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சைட் dish, 4 மணி பலகாரம் அதுதாங்க. சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 250 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேங்க. சரிங்களா? கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம். முதல் நம்ம பன்னீரை நீல வாக்கில் கட் பண்ணிடலாம். இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். அது வந்து 4 மணி பலகாரமாகவும் சாய் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க paneer pakoda. சரிங்களா? வாங்க, இதை நான் வந்து இந்த பிளேட்லேயே எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம பன்னீரில் தான் போட போகிறோம் இந்த கொத்தமல்லியை. அதனால் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிட்டேங்க. இப்போ இது வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்படி தான் கட் பண்ண போகிறேன். சரிங்களா? இப்போ நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேங்க. நான் நீல வாக்கில் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். உங்களுக்கு கட்டமாக வேணுனாலும் எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து 200 கிராம் பேக்கெட்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு பன்னீர். நான் வந்து கிலோ கணக்கில் வாங்கினதுனால நான் வந்து ஒரு 250 கிராம் கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேங்க. சரிங்களா? இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கலாம். சாட் மசாலா இல்லைன்னா லெமன் பிழிஞ்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பெரிய தட்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கிளறத்துக்கு இதை நல்லா பெரட்டுறதுக்கெலாம் வசதியாக இருக்கும். ஏன்னா பன்னீர் ரொம்ப சாஃப்ட்டு, அது உடஞ்சிரும். அதனால தான் இது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போது 1/4 டீஸ்பூன் மிளகு பொடியும் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி தேவையான உப்பு அதில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நாசூக்காக பரட்டிக்கலாங்க, இல்லைன்னா அது உடஞ்சிரும். எல்லாம் அப்படி கலந்து வச்சிடலாம். சரிங்களா? இதை உடையாமல், சரிங்களா, இதை உடையாமல் அப்படியே கலந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா இது உடஞ்சிரும். நம்ம ரொம்ப மெதுவாக இதை ஹேண்டில் பண்ணுங்க, அதனால தான் சொன்னேன்.
இதை கொஞ்ச நேரத்துக்கு நம்ம அப்படியே வச்சிடலாம். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து இதுக்கு நம்ம மசாலா இன்னொரு பக்கோடாக்கு கடலை மாவுலாம் ரெடி பண்ணிக்கலாங்க. பார்க்கலாம். இது நல்லா உடையாமல் பரட்டிக்கங்க. இது ஈவனாக மசாலாலாம் ஸ்ப்ரெட் ஆகணுங்க. இப்போ இதில் நம்ம அரை கப்பு கடலை மாவு போட்டுக்கலாங்க. இதுலேயே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, இதுலேயும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம கட்டிகள் இல்லாத ஜலிச்சுக்கலாங்க. அது நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடுந்தோம். நான் மசாலாவும் அதுலேயே போட்டுட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதாங்க. பார்க்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு 2 பிஞ்சு இடித்து வச்ச மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான். இப்போ நம்ம இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா இதுலேயே உப்பு இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம தண்ணி விட்டு கலக்கிக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு கலக்கிக்கலாங்க. பாருங்கள், சரியாக இருக்குது. பார்த்தீங்களா? இதில் எப்படி மேலே பிடிச்சிருக்கு பாருங்கள். தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. இதையும் ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ எண்ணெய் கடாய் ஏற்றிட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதுதாங்க. அடுப்பற்ற வச்சிட்டேங்க. கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வச்சு சூடாகிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம இதில் டிப் பண்ணி இப்போ நம்ம வந்து பிரெட் கிராம்ஸ் எடுப்போம், அது எடுக்கலைங்க. இன்றைக்கி வந்து இது கார்ன் ஃப்ளாக்ஸ் எடுத்திருக்கேன். சரிங்களா? இதை இப்படி கொஞ்சம் எடுத்து நல்லா நொறுக்கங்க.
இது கையிலேயே நொறுக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக வரும். இது ஈஸியாக உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடச்சிடுங்க. ஓகேங்க. அப்படி இல்லைன்னா பிரெட் கிராமில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம் pakoda, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க, ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ நான் ஸ்லோ பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நம்ம இதை போட்டுடலாங்க. அதே மாதிரி இன்னொன்று திருப்பி விட்டுடலாம். இப்போ ஒரு 4-5 போட்டுட்டு நான் காட்டுறேங்க. நான் உடஞ்சிர போதுன்னு ஒரு 3 3 4 4 தாங்க போட்டு எடுக்கிறேன். சரிங்களா? ஆல்ரெடி எடுத்துட்டேன். பாருங்க, நல்லா சூப்பராக கோல்டன் ஃப்ரையாக வந்திருக்கு. இன்னும் இது ஃப்ரை ஆனதும் எடுத்துகிட்டு காட்டுறேங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சு சுடணும். இதை நீங்கள் இல்லைன்னா ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னா தீஞ்சிரும். சரிங்களா? இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா அது வந்து கருகிடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரை ஆகுனா இந்த மாதிரி நம்ம ஸ்லோவாக தாங்க, எண்ணெய் ஹையாக இருந்தும் நம்ம ஸ்லோ ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சூப்பராக வரும். இதை நான் எடுத்துகிட்டு மீதி இருக்கிறதெல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. பன்னீர் நீங்கள் கொடுக்கலாம், பயமே இல்லாமல். ப்ரோட்டீன்லாம் நல்ல சத்தெல்லாம் இருக்குது இதில். பெரியவங்களும் சாப்பிட்லாம், விரும்பி சாப்பிடுவாங்க பெரியவங்களும் சின்ன பசங்களும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. அதே மாதிரி லெமன் ரைஸு, வெரைட்டி ரைஸ்க்கெலாம் இதை சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ப்ளீஸ். பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேருங்க. சரிங்களா? என் வாய்ஸ் சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், லாஸ்ட் பேட்ச் இறக்க போகிறேங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நம்ம போட்ட மாவுலேயும் பாருங்கள், இதுதான் மிஞ்சிருக்கு. சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன்.
நம்ம செஞ்ச paneer pakoda ரெடி எடுத்து பாருங்கள். சில்ட்ரன்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க அது. நீங்கள் குழந்தைங்கள பர்த்டே பார்ட்டி, சும்மா ஒரு சின்ன கெட் டுகெதருக்கெல்லாம் நீங்கள் செஞ்சு வைக்கலாங்க. இது ரொம்பவே எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.